Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற AGASTYA JEEVANADI BABU சாரை மீட் பண்ண வந்திருக்கோம். நம்ம நிறைய வார வாரம் ப்ரெடிக்ஷன் பார்த்துருக்கோம். முக்கியமாக ராசி பலனுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி வந்து இருக்க போகுது, பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறக்கிறதுனால ஒரு சில நிகழ்வுகள் வந்து மக்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, ஏதாவது அச்சத்தோடு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அது மாதிரி ஏதாவது நிகழ்வுகள் இருக்கு?
அடுத்த மாதம் எண்டுக்குள்ளே ஒரு பெரிய மழை இருக்குது. அந்த மழை வெளிநாட்டில் தான் வரும். அது இல்லாமல் வடநாட்டில் பயங்கள் வந்து பயப்படக்கூடிய நிலைமையில ஏற்படும். அந்த இதில் பிரச்சனைகள் ஏற்படும். அதே நேரத்தில் ஆயிலில் பிரச்சனைகள், ஆயில் எண்ணெய் வழிகளில் சில குழப்பங்கள் ஏற்பட்டு அதனால அத்தியாவசிய பொருட்கள் பிப்ரவரியிலேருந்து மே மாதம் வரைக்கும் ஒரு பெரிய எக்கனாமிக்ஸ் கிரைசிஸ் வரப்போகுது. அதில் மக்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. சில பொருட்கள்லாம் ஏறும், சில பொருட்கள் இறங்கிடும். ஆனால் அத்தியாவசிய பொருட்களால் உணவு வழி பொருட்கள் ஏறும். அதனால் உணவு வழிகளை வந்து வந்து நம்ம விவசாயம் பண்ணி அதுக்கான வழிகள் பண்ணது நல்லது. எக்கனாமிக்ஸ் ஒரு பெரிய, அதில் மூணு நாடுகள் திரும்பவும் எக்கனாமிக்ஸில் பொ பொருளாதாரத்தினால உணவு பிரச்சனைகள் ஏற்பட்டு அந்த கண்ட்ரியில் இன்னும் அதிகமான விளைபொருட்கள் ஏறும்.
பிரச்சனைகள்
அதனால் மக்களோட வாழ்வாதார நிலைகள் குறைய போகுது. இந்த வாழ்வாதார நிலைகள் குறையிற மக்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது.
நல்லது சார். அதே மாதிரி நீங்கள் தரைவழி தாக்குதல் இந்த மாதிரி நிறையலாம் இருக்கும் அந்த மாதிரிலாம் சொன்னீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்திய கடற்படை இந்த கச்சா எண்ணெய் வரும்போது ஒரு தாக்குதல் ஏற்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. அது எந்த இந்த மாதிரியான பிரச்சனைகள் எவ்வளோ இருக்கும் சார்?
இந்த மாதிரி சில சில இது பிரச்சனைகள் வரும். அது இந்தியா எதிர்நோக்கி நல்ல வெற்றியை கொடுத்துரும்.
சரி,
ஆனால் இந்த மே மாதம்தான், இந்த மே மாதம் பிப்ரவரி மே மாதத்தில் இன்னும் சில கண்ட்ரிகள் சண்டைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு
வாய்ப்பு இருக்குது சார். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த எக்கனாமிக் வந்து லெவல் வந்து எப்படி இருக்கும் சார்? தங்கம், ஷேர் மார்க்கெட்
பிப்ரவரி மார்ச் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஷேர் மார்க்கெட்டில் ஒரு பெரிய இது இருக்குது, பிரேக் த்ரூ இருக்குது.
பிரேக் த்ரூ
அதே நேரத்தில் அடுத்த மாதம் எண்டில் கோல்டு ஏறி இறங்கிடும். அதுக்கப்புறமா கொஞ்சம் ப்ராப்ளம் பார்த்து
ம் ஒரு பீக் போய் இறங்கிடும். சார். அதே இந்த இந்த கிரிப்டோ, இந்த பிட்காயின், இந்த அதனுடைய இது எப்படி இருக்கும்?
பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் மூணு மாதமும் இறங்கிடும்.
இறங்கிடும்,
அதுக்கப்புறம் ஸ்லோ டவுன். ஆனால் பிட்காயின்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். விற்கிறதா இருந்தால் விற்றுடலாம்.
வித்துடலாம், அந்த அளவுக்கு ஒரு இது சார். அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட்டினா எட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பேடான இன்சிடென்ட்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் இருக்குது.
நிறைய இருக்குது, அதை பற்றி நான் சொல்றேன்.
சரிங்க சார். ஷம்பாலா வீடியோ போட்டு நான் நிறைய குட் கமெண்ட்ஸ் வந்து பயங்கரமாக நிறைய சொல்லியிருக்கீங்க.
ரொம்ப உலகத்திலே ஒரு முக்கியமான ஒன்று இருக்குது, நிறைய இருக்குது. அதுலேருந்து எப்படி உருவாகிற குழந்தைய பற்றிலாம் சொல்ல
அதெல்லாம் நிறைய சொல்லியிருக்கீங்க சார். அதே மாதிரி இப்போ இந்த சுனாமி இந்த மாதிரி எர்த்குவேக் இதெல்லாம் வந்து கண்டினியூவாக இருக்குமா, எந்த மாதிரி இருக்கும் சார்?
ஒரு தனி வீடியோ போடுவோம்.
சரிங்க சார். இன்னும் சில பகுதிகள் நிறைய கேள்விகளோட ஷம்பாலா மாதிரி இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்கள் கேட்கறத காத்துக்கிட்டு இருக்கோம். மீண்டும் நல்ல தருணத்தில் சந்திப்போம்.
வணக்கம் வணக்கம். வெற்றி நேயர்களும் பக்தி தமிழ் நேயர்களும் கோடான கொடி ரசிகர்களும் இன்னும் நிறைய இருக்காங்க. வணக்கம்.
Wish happy new year sir.
Wish happy new year everybody. எல்லாமே நல்லா இருக்கணும், எல்லா மனிதனும் இன்புற்று வாழணும், அதான் உண்மை.
Thank you thank you.